சட்டமன்ற உறுப்பினருடைய கடமை மக்களுக்கு அறிந்து சேவை செய்வது. ரெண்டாவது, எந்தெந்த திட்டங்கள் அரசு பணம் சென்னையில ஒதுக்குறாங்களோ அந்த பணத்தை கொண்டு வந்து மேட்டூருக்கு சேர்த்துவது. இந்த மேட்டூர் தொகுதி மக்களை சுத்தி சுத்தி வரேன். ஒரு இடம் பேசாம ஏதாவது கேட்கிறீங்களா? எனக்கு சர்க்கரை போட்டா போதும், ஏன் இந்நேரத்துக்கு பேசிட்டு இருக்கிறீங்க? பெத்த தாய்க்கு கூட பத்து மணி பத்து நிமிஷம் நிக்க மாட்டோம், ஓடி போயிருவோம். நாலு மணி நேரம் லைன்ல நின்று ஓட்டு போட்டோம். மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டதுனால ஜெயிச்சோம். அந்த எம்எல்ஏ என்ன சொல்றான், நமக்கு என்ன வாங்குறான், நம்மளுக்கு பயனுள்ள எம்எல்ஏவா இருக்கிறானா, நம்மளை ஏமாத்துறானா, லஞ்சம் வாங்குறானா, என்ன சொல்ல வரான்னு கேட்காம நீ அக்கா அக்கா நீ என்ன அர்த்தம்? இதுதான் நாட்டுல தப்பான ஆள் ஜெயிக்கிறதுக்கு என்னன்னா அந்த அம்மா மாதிரி தான். எதுக்கோ ஒண்ணு ஐநூறு ரூபாய் போடு, நான் ஓட்டு போட்டு போறேன், அஞ்சு வருஷத்துக்கு திருடிட்டு போங்க, லஞ்சம் வாங்குங்க. பெண்களுக்கு வர பணமா கமிஷன் எடுத்துக்கோ, ரோடுக்கு வரதா கமிஷன் எடுத்துக்கோ, அரிசியா எம்எல்ஏ வீட்டுக்கு இருபது கிலோ கொடுத்துரு, மாசம் அங்க இருக்கிற கடையில சக்கரை அஞ்சு கிலோ கொடுத்துரு, கொடுத்துரு எம்எல்ஏ வீட்டுக்கு கொடுத்துரு, எம்எல்ஏ அம்மாவுக்கு பத்து கிலோ கொடுத்துரு, எம்எல்ஏ குழந்தையா இருப்பா அவனுக்கு ரெண்டு கிலோ கொடுத்துருன்னு சொல்ற காலம். அப்படி வாங்கி தின்னுட்டு போற காலத்துல ஓட்டு போட்டு நேர்மையாக மக்களுக்கு வர வேண்டிய பணத்தை பெற்றுக் கொடுப்பனாக. வாழை மரத்துக்கு தொண்ணூறாயிரம், மாட்டு லோன் அறுபதாயிரம், இதெல்லாம் கொடுக்குறாங்க. இது யாரு கேட்கறீங்க நீங்க? நாற்பது கோடி எதுக்கு என் வீட்டுக்கா வாங்கினேன்? இந்த கேளு, நாற்பது கோடி என்ன சொல்லி தெரியாம ஓட்டு போட்டு இருக்க அந்த அம்மா. இதனாலதான் தப்பான ஆளுங்க ஜெயிச்சிடறாங்க. பெண்கள் முன்னேற்றத்துக்கு தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுது? வயசானவங்களுக்கு என்ன ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. சுய உதவி குழு நூத்தி இருபது கோடி கொடுத்திருக்காங்க. அந்த பணமெல்லாம் நீங்க வாங்குங்க. மூன்று ஆண்டு காலம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு மக்கள் கிட்ட, ஏழை மக்கள், இந்த தொகுதி மக்கள் கிட்ட ஒரு ரூபா லஞ்சம் இல்லாமல் என் பதவி காலத்தை முடிப்பேன். உங்கள் அனைவருக்கும் இரண்டாண்டு காலத்தில் அனைத்து வசதிகளையும் செய்வேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.